மக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஒரு மிகப்பெரிய சோகமான நாள். அதாவது பார்த்திங்கன்னா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லிட்டா எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து திரைப்படங்களில் சாதிச்சிருக்காரு, அரசியலில் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் எல்லாத்துக்குமே. அதெல்லாம் தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதர், எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிய ஒரு நடிகர். படத்தில் நடித்தாலும் அவர் நிஜ வாழ்க்கையில் அவருடைய தத்துவங்களும் அவருடைய குணாதிசயங்களும் வந்து நம்மளும் அதுமாதிரி கற்றுக்கிட்டு வாழ தான் தோணுது, அப்படி தானே? அதாவது பார்த்திங்கன்னா, அவர் வீட்டுக்கு வரவங்களுக்கு வயிறார உணவு கொடுப்பதில் ஒரு சிறந்தவர். யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, அதாவது சென்னையில் புதுசாக வேலைக்கு போகிறவங்களா அவங்களாம் வந்து சொல்லுவாங்க, அந்த காலத்தில் விஜயகாந்த் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டுக்கலாம், இன்றைக்கி என்ன சாப்பாடு இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விஜயகாந்த் வீட்டுக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக அவர் வீட்டை நோக்கி சென்று அங்கே போய் உணவு அருந்தக்கூடிய நிறைய ஒரு மனம் படைத்த ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு நபர் அவர். அவருடைய இழப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு பேரிழப்பு தான் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய கட்சி, அவருடைய ரசிகர்கள், அதையும் தாண்டி மக்கள் வெள்ளம் அவரை தேடி வராங்கன்னா அவர்கிட்ட ஏதோ ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்குது. அதோடைய ஒரு நல்ல உள்ளம், அதான் அவருடைய ஈர்ப்புக்கான காரணம். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இயற்பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் பேர் விஜயகாந்த் இல்லை, விஜய அழகர் சாமி, அதான் அவருடைய இயற்பெயராக இருக்குது. அவருடைய முதல் படம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இனிக்கும் இளமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து போலீஸுக்கு ஆப்போசிட்டான கேரக்டரில் அவரோட இடத்துல ரோல் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வேஷத்துக்கும் சரி, அதேமாதிரி அரசியல்வாதி வேஷத்துக்கும் அரசியல்வாதியாக வாழ்ந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒரு படத்துங்கள்லையும் அவருக்கு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய நல்ல விஷயங்கள் தான் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்து இன்றைக்கி இறந்துருக்காருங்கிறது ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, அவருடைய மண்டபத்தை, பெரிய மண்டபம் கோயம்பேட்டில் இருக்குது, அந்த மண்டபம் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக அலுவலகமாக இருக்குது. அந்த மண்டபத்தை இடிக்க போகிறாங்க, அந்த இடிக்கிறது ஒரு விரக்தியால் தான் அரசியல் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேச்சு இருந்துச்சு. அதற்கும் அவர் பதிலடி கொடுத்தாரு. நான் காசு சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா அந்த இடத்த கொடுத்துருக்க மாட்டேன், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இடம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டமே பண்ணியிருப்பேன், ஆனால் நான் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல ஜஸ்டிஃபிகேஷன் சொன்னார். அதாவது பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் வந்து சினிமா துறையிலும் சரி அரசியலும் சரி ஒரு பெரிய உயரத்தை அடைஞ்சாருன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்திங்கன்னா அவர் நடிச்சிட்டு இருக்க காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கமல், ரஜினி அவங்களாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களையும் தாண்டி ஒரு பிளாக் பாஸ்டர் ஹிட் மூவியெல்லாம் கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் முக்கியம் இல்லை, அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பங்காற்றினார். அதாவது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு பேக்ரவுண்டு வழியாக அரசியலுக்கு வராங்க, சினிமாவுக்கு வந்தாங்க. ஒரு டேரக்டர் மூலமாகவோ இல்லாட்டினா எங்கள் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக உள்ளே வந்தாங்க சினிமா துறைக்குள்ள. அருமையாக அரசியலையும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு அரசியல் பின்னணியும் திரையுலக பின்னணியும் இல்லாமல் திரையுலகத்தையும் சாதித்து அரசியலையும் சாதித்த ஒரு மா மனிதர் அவர் தான்.
ஒரு குறுகிய காலகட்டத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் எதிர்க்கட்சி தலைவராக அந்த அளவுக்கு அவர் அந்தஸ்துக்கு வந்தார் அப்படிங்கிறது எல்லோரும் அறிஞ்ச ஒன்று. அப்படி ஒரு நல்ல மனிதரை நம்ம தமிழ்நாடு தான் மிஸ் பண்ணிட்டு, தமிழ்நாடு மக்கள் தான் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ஃபீல் பண்ணி நம்ம என்ன பண்ணுறதுன்னு நேரத்தில் தெரியல. அதாவது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்தாலும் இறந்தாலும் அவர் பெயர் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவர் இறந்த பிறகு தான் அவருடைய பேர் வந்து மக்கள் மத்தியில் அவர் நல்லவர், வல்லவர், அவர் அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் வாழும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு அளித்திருந்தால் தமிழக முதல்வராக என்ன பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலோட கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கோயில்.
வீட்டுக்கும் நாட்டுக்கும் நான் பாடும் பாட்டுக்கும்.
இது உங்கள் VKS FM. கேட்க துடிக்குது மனசு.